வந்தவன் போனவன் எல்லாம் இங்க ஏறி மேய்ச்சிட்டு போக முடியாது. ஒட்ட நறுக்கி விட்டுருவோம் தெரியுமில, அதெல்லாம் சரியா வச்சுக்கணும். இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. நம்ம தம்பி பிரிஜாவை சுட்டாங்க. இதே மண்ணை சேர்ந்த நம்ம தம்பி பிரிஜாவை தொண்டை குழியில சுட்டு கொன்னாங்க சிங்காவை. அதுக்கு இதே போல நம்ம கோவப்பட்டோம். கோவப்பட்டப்ப இந்த சூனாசாமின்னு ஒருத்தன் இருக்கான். அவன் இந்த தமிழ் பொறுக்கிஸ் எல்லாம் அவுத்து விடுங்க, தமிழ் பொறுக்கிஸ் எல்லாம் போய் சிங்கள ராணுவத்தோட வேணா சண்டை போடுங்கிறான். ட்விட்டர்ல அறிக்கை விடுறேன் வேற. இப்ப இந்த பாகிஸ்தான் அடிச்சு விட்டாங்கன்னு சொல்லி கத்துனாங்கல்ல, இந்த தேச பொறுக்கிகளை பூரா அவுத்து விடுங்க, நீங்க ஒரு ஆம்பளை போய் சண்டை போடுங்க, சண்டை போட பாகிஸ்தானோட சண்டை போட வைப்போம். நான் ஐயா சுப்பிரமணிய சாமிக்கு மத்திய உளவுத்துறை சரியா குறிப்பிடுத்துக்க. அவர் சொன்னார்ல, தமிழ் பொறுக்கிகள் போய் சண்டை போடுறானே, தமிழ் பொறுக்கிகள் சண்டை போட தயார், எங்களை சட்டத்தை வைத்து புணக்காமல் அவுத்து விட இந்தியா தயாரா? தயாரா? சொல்றா சொல்றா, என்னை அவுத்து விடுறா, அவுத்து விடுறா. தமிழ்நாட்டுக்கார வஞ்சம் தீர்க்கணும்னு நினைக்கிறவன் பூரா இலங்கைக்கு போடான்னு சொல்லி எங்களை அவுத்து விடுறா. நாளைக்கு நேரம் இலங்கையில ஒண்ணு இருந்தா நான் சேலை கட்டிக்கிறேன், சேலை கட்டிக்கிறேன். எவ்வளவு எகத்தாலும் பயிருங்களா, எகத்தாலும் பயிரு. என்னை நீ அவுத்து விடு. நாளைக்கு இலங்கைன்னு ஒண்ணு இருந்தா நான் சேலையை கட்டிட்டு உன் வீட்டுல இருக்கேன், சுப்பிரமணிய சாமி வீட்டுல அவுத்து விட முடியலைன்னா சுப்பிரமணிய சாமி சேலையை கட்டிட்டு ஏன் வீட்டுல வா, ஏன் வீட்டுல வா. இதெல்லாம் இது இது என்னடா அப்படி பேசுறாங்க நினைக்காதீங்க. நீங்க பாருங்க, பாருங்க. நம்ம வீட்டு பிள்ளை விளையாடும் போது தடுக்கி விழுந்து கால் சராச்சு போனா துடிச்சு போறோம், துடிச்சு போறோம். நெஞ்சில சளி கட்டா துடிச்சு போறோம், நெஞ்சே இல்லாம இருக்கு. எவ்வளவு எகத்தாலும் பயிருங்களா? ஆட்டுக்கறி திங்காத வழக்கண்ணைய மனுஷ கறியை பார்த்து ரசிக்கிறாங்க. மனுஷ கறியை பார்த்து ஆட்டுக்கறியை திங்க மாட்டாங்க அவங்க, பாவம்ன்றுவாங்க. ஆனா மனுஷ கறியை பார்த்து ரசிக்கிறாங்க. அப்ப இதை எப்படி சரி செய்வது? இப்படியாவது விட்டுட்டே போய்கிட்டு இருக்க முடியுமா? வந்தே போனவளா ஏறி மேஞ்சிட்டு போறதுக்கு அதுக்கெல்லாம் இனிமேல் விட்டுட்டு போக முடியாது. இனி இந்த மண்ணில் தமிழர் மட்டும்தான், தமிழர் மட்டும்தான் ஆள முடியும். எல்லாரும் நிம்மதியா வாழு, எல்லாரும் நிம்மதியாவும் கௌரவமாவும் வாழு. அதுக்கு எங்கள் உசுர கொடுத்து நாங்க துணை நிற்போம். நீ மானத்தோட கௌரவமா வாழ. ஆனா என்னை ஆளணும்னு நினைச்சா நடக்காது. இந்த ஊரு ஒரு ஊராட்சின்னு வச்சுக்கிடுவா, இங்க ஒரு நாடகம் நடக்குதுப்பா, இங்க ஒரு நாடகம் நடக்குது. ஏதோ ஒரு ஊர்ல இருந்து ஒரு நாடகம் நாடகம் போடுற கலைஞர்கள் வர்றாங்க, நாடகம் போடுறாங்க. நம்ம கஷ்டத்தெல்லாம் தீர்த்து விட்டுட்டு நம்மளை மறக்க வச்சு நம்மள ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் சந்தோஷமா இருக்க விடுறாங்க. இந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் ஆக்கிருவாங்க அந்த நாடக கலைஞரா? ஆக்க மாட்டீங்களா? ஆக்க முடியாதுல. எந்த காட்டு வாடா நீ எங்க ஊர்ல வந்து பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் ஆகிறா போப்பா வெளியே போதா அப்படின்னு. ஆனா தமிழ்நாட்டு சட்டசபைகளை மட்டும் எல்லா காட்டு பயிலும் விளையாட Tamilan மட்டும் போக முடியாது. எப்படி இருக்கு? அப்ப இது என் அருமை தாய் தமிழ் உறவுகள் நல்லா உள்வாங்கிக்குங்க. நம்மளை எப்படி இவங்க பிரிச்சு வச்சுட்டு சாதி மதமாவும் கட்சிகளாவும் பிரிச்சு வச்சு இப்படி ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு புரிஞ்சுக்க. இல்லையா முடியாது. இன்னைக்கு தம்பி பிரிஜாவை சுட்டுறதுக்கு முன்னாடி எவ்வளவு ஆயிரம் பலாயிரம் பேரை சுட்டுருக்கிறான். நாளைக்கு இங்கே வந்து சுட்டுட்டு போவேன். அப்ப என்ன பண்ணுவ? அப்ப என்ன பண்ண போறான்?